இந்த தேசிய விருதிற்கு அதுவும் ஒரு முக்கிய காரணம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து நம்முடைய மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் பாராட்டையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆனால் இதை இயக்கும் போது உங்களுக்கு சிரமம் இருக்கும், ஓட்டுநர்களுக்கு சிரமம் இருக்க தான் செய்யும். நாம் நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டில் நிறுத்திட்டு வந்தோம், இப்போ பள்ளி வளாகத்து உள்ளே போக வேண்டியதேங்கிற ஒரு சிரமம் இருக்கும். ஆனால் அதன் காரணமாக எத்தனை பெற்றோர் இன்றைக்கு மிகுந்த மகிழ்ச்சியோடு பாதுகாப்பாக நம் பிள்ளைகள் வீடு வந்து சேருகிறார்கள் என்று அவர்கள் உணர்கிறார்கள் என்பது அதற்கு ஒரு நம்மளுடைய சிரமம் என்பது அவர்கள் பெறுகிற மகிழ்ச்சிக்கான ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு நாம் பணியாற்ற வேண்டிய தேவையோடு இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அனைத்து போக்குவரத்து பேருந்துகளிலும் மின்னணு பயண சீட்டு இயந்திரம் டிக்கெட்டிங் மிஷின் அறிமுகம் செய்த பிறகு அது ஒரு சிறப்பான வரவேற்பு பெற்றிருக்கிறது. அதற்கு பிறகு NCMC card, UPI credit debit card மூலமாக இந்த டிஜிட்டல் கட்டண வசதி விரிவுபடுத்தப்பட்டு அதனுடைய அடுத்த அங்கமாக தான் சென்னை ஒன் செயலி மூலமாக இன்றைக்கு மாதாந்திர பாஸ் வழங்கப்படுகின்ற, அதுவும் மின்னணு முறையிலே பெற்று பயன்படுத்துகின்ற அந்த சிறப்பு வசதியும் வந்திருப்பது மக்களுக்கு இன்னும் கூடுதல் வசதியை கொண்டு சேர்க்கும். அதே போல நீண்ட நாட்களாக எல்லோரும் எதிர்பார்த்திருந்த மின்சார பேருந்தும் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களால் இன்றைக்கு சென்னையிலே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது அறிமுகப்படுத்தப்படுகின்ற நேரத்தில் கூட பலருக்கு சந்தேகம் இருந்தது, பழைய பேருந்து தடத்திலே அதை இயக்கி விடுவார்களோ, பழைய பேருந்து வழித்தடத்திலே இயங்குகின்றவர்களுக்கு என்ன பிரச்சனை வருமோ என்று. இது ஆகுமெண்டட் சர்வீஸ் என்ற முறையில் இன்னும் கூடுதல் சர்வீஸ் வழங்குகின்ற முறையிலே அதை வழங்கி இருக்கின்ற காரணத்தினால் ஏற்கனவே இயங்கிய வழித்தடத்தில் யாருக்கும் எந்த சிரமமும் இல்லாமல் அவையும் இயங்கும் இவையும் இயங்கும் என்கின்ற அந்த ஒரு நல்ல வாய்ப்பை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அதே போன்று நம்முடைய போக்குவரத்து நிறுவனங்கள் மிகுந்த கடன் சுமையோடு இருக்கிறது. அதே போல ஒன்றிய அரசு டீசல் விலையை ஏற்றிய பிறகும் பொதுமக்கள் தலையை அந்த சுமையை ஏற்றக்கூடாது என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய போக்குவரத்து துறைக்கு உத்தரவிட்ட காரணத்தினால் கட்டண உயர்வு இல்லாமல் கடந்த 4.5 ஆண்டு காலமும் நாம் நம்முடைய சேவையை வழங்கி வருகிறோம். ஒரு புறத்திலே நிறுவனத்திற்கான வருவாய் குறைவாக இருந்தாலும் பொதுமக்களுக்கு சிரமம் இருக்கக்கூடாது. காரணம், இந்த துறை என்பது ஒரு சேவை துறை என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் வழியிலே செயல்படுகிற காரணத்தினால் நமக்கு வழங்கிய அந்த அறிவுரைப்படி செயல்படுகிறோம். அப்படி இருக்கின்ற நேரத்தில் போக்குவரத்து கழகத்திற்கு ஏற்படுகின்ற இந்த வருடாந்திர நட்டத்தை எப்படி சரி செய்வது என்று பார்த்துதான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வயபிலிட்டி கேப் ஃபண்டிங் என்ற முறையில் அந்த இயக்கத்திற்கும் வருவாய்க்கும் இருக்கின்ற அந்த இடைவெளியை அரசு வழங்கும் என்று அறிவித்து நம்முடைய மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு அந்த தொகையை வழங்கியிருக்கிறார்கள். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இந்த நடைமுறை இல்லவே இல்லை. நம்முடைய முதலமைச்சர் தான் செய்திருக்கிறார். காரணம், இந்த பொது போக்குவரத்து நிறுவனம் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தது போல ஒரு பொது நிறுவனமாக செயல்பட வேண்டும், இது உயிர்ப்போடு இருக்க வேண்டும் என்று திட்டமிட்ட காரணத்தினால்தான் இந்த நிதி வழங்கப்பட்டிருக்கிறது. இதுலேயே ஒரு சங்கடம் இருக்கு. இன்னும் மற்ற போக்குவரத்து நிறுவனங்களுக்கு இன்னும் வழங்கலை, எம்டிசிக்கு மட்டும்தான் வந்திருக்குது. அதுவே அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு இன்னும் வரலையே, எம்டிசிக்கு மட்டும் வந்துருச்சேன்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கு. அந்த அளவிற்கு இன்றைக்கு நம்முடைய எம்டிசி சிறப்பாக செயல்படுவதற்கான அந்த வாய்ப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அடுத்த கட்டமாக சென்னை மெட்ரோ ரயிலுடைய அந்த கடைசி மைல் இணைப்புக்காக இன்னும் கூடுதல் பேருந்துகளை, அதுவும் இப்பொழுது இயங்குகின்ற பேருந்துகள் இல்லாமல் இன்னும் குறுகிய சாலைகளில் சிறு தெருக்களில் இயங்குகின்ற அளவிற்கு சிறு பேருந்துகளையும் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இப்படி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த நம்முடைய மக்களுக்கு என்ன சேவையெல்லாம் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்களோ அவற்றையெல்லாம் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நம்முடைய நிறுவனம் மிக கடுமையாக செயல்பட்டு வருகிறது. அதே போல பணியாளர்களுடைய நலனிலே அக்கறை கொண்டவர் நம்முடைய முதலமைச்சர் என்ற காரணத்தினால்தான் கடந்த, நான் பேசுவது அரசியல்னு நினைச்சிட வேணாம், கடந்த ஆட்சி காலத்தில் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை முடிக்காமல் விட்டுவிட்டு சென்றதை, அதுவும் முடிக்காமல் ஒரு இடைக்கால நிவாரணம் கொடுத்துவிட்டு சென்ற நிலையிலே நம்முடைய முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை முடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு மூன்றே சிட்டிங்கில் அந்த பேச்சுவார்த்தை முடிக்கப்பட்டது. முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் கொடுத்திருந்த பே மேட்ரிக்ஸ் முறை சீர்குலைக்கப்பட்டிருந்ததை மீண்டும் வழங்குவதற்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டார்கள். அப்படி கொடுத்தா மாசம் 40 கோடி ரூபாய் கூடுதல் செலவாகிறது என்று நிதித்துறையிலே ஒரு அப்செக்ஷன் வந்தது. ஆனால் நம்முடைய முதல்வர்கள் சொல்லிவிட்டார்கள், இந்த தொழிலாளர்கள் நேரம் காக்கும் பார்க்காமல் உழைக்கின்றவர்கள், திருவிழா நாட்களில் மற்றவர்கள் வீடு சென்று சேர்வதற்கு இவர்கள் திருவிழாவை விட்டுவிட்டு, அது தீபாவளியோ பொங்கலோ கிறிஸ்துமஸோ எதுவாக இருந்தாலும் விட்டுவிட்டு பணியாற்றுகிறவர்கள். எனவே மாதம் 40 கோடி கூடுதல் செலவானாலும் பே மேட்ரிக்ஸ் முறை அமல்படுத்தப்படும் என்று அறிவித்து முதல் பேச்சுவார்த்தையில் பே மேட்ரிக்ஸும் கொடுக்கப்பட்டது, 5% சம்பள உயர்வும் வழங்கப்பட்டது. அடுத்த ஓராண்டு காலத்திலேயே அந்த கால நிறைவு வந்த காரணத்தினால் இரண்டாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையும் வெற்றிகரமாக முடித்திருக்கிறோம். அதிலே 6% சம்பள உயர்வு வந்திருக்கிறது. நீங்க கடந்த காலத்தை நினைச்சு பாருங்க, தீபாவளி போனஸ் வாங்குவதற்கு போராட்டம் செய்த ஒரு காலம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு ஒரு ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை என்பது ஒரு ஆட்சி காலத்தில் 2 பேச்சுவார்த்தைகளையும் முடிவுற்று ஊதிய ஒப்பந்தமும் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் இந்த நேரத்தில் நம்முடைய முதல்வர் அவர்கள் எப்படி இந்த துறை சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்கு கண்ணும் கருத்துமாக இருக்கிறார் என்பதை உணர்வதற்காக இந்த கருத்தை நான் இந்த நேரத்தில் பதிய வைக்கிறேன். அதே போல கடந்த காலங்களில் நம்முடைய துறையிலே பணியாற்றுகின்ற தொழிலாளர்கள் இறந்து போயிருந்தால் அவருடைய வாரிசுதாரர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குவதில் சிரமம் இருந்தது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பதவியேற்ற பிறகு அவற்றை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று உத்தரவிட்ட காரணத்தினால் நம்முடைய மாநகர போக்குவரத்து கழகத்திலே 148 ஓட்டுநர்களும் 984 அனைத்து போக்குவரத்து கழகங்களிலும் 984 நடத்துனர்கள், 22 தொழில்நுட்ப பணியாளர்கள், ஒரு நிர்வாக பணியாளர் என்று மொத்தம் 1155.